Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ரொம்பவே கோவமா அங்கிருந்து கிளம்பி போனதும் நிவினுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து காவேரி என்ன பார்த்து இப்படி ஒரு வார்த்தை கேட்டுட்டியேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரிங்க் பண்ணிட்டு வண்டியை ஓட்ட முடியாம ஓட்டிட்டு இருக்காங்க. அந்த வழியா நம்ம விஜய் வராங்க. விஜய் வந்து நம்ம நிவினை பார்த்ததுமே ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இது, நிவின் இப்படி வந்து குடிச்சிட்டு தள்ளாடிட்டு இருக்காரு, என்ன ஆச்சு இவருக்குன்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ரொம்பவே பதறி போடுறாங்க. உடனே நிவின் கிட்ட போயிட்டு பிரதர் என்ன பிரதர் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்றாங்க. விஜய் ப்ரோ நீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என்னாச்சு உங்களுக்கு, எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்க. உங்களுக்கே தெரியும் தானே காவேரியை நான் எந்த அளவுக்கு உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன்றது உங்களுக்கு தெரியலன்றாங்க. உடனே விஜய் வந்து கோவப்படுறாங்க. இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு வருஷம் வரை வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்னா எதுக்காக இப்படி குடிச்சிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்கன்றாங்க. இன்னைக்கு காவேரி வந்திருந்தா என்னை பார்த்து என்ன கேட்டா தெரியுமா, என் மனசே உடஞ்சு போச்சு, இனி காவேரி என்னை கல்யாணம் பண்ணிப்பாளா இல்லையன்றது எனக்கு தெரியலன்றாங்க. உடனே விஜய் வந்து சந்தோஷப்படுறாங்க. ஒருவேளை காவேரிக்கு வந்து நிவினை பிடிக்கல, நான் உன் கூட வாழ மாட்டேன், எனக்கு விஜயை தான் பிடிச்சிருக்குன்னு ஒரு வேளை சொல்லியிருப்பாளன்னு சொல்லிட்டு விஜய் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரேமமும் முடிச்சிருக்காங்க.